எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, கெட்ட பழக்கங்களை எப்படி கையாள்வது, கெட்ட பழக்கங்களிலிருந்து எப்படி நீங்குவது. கெட்ட பழக்கம் அப்படின்னு நம்மகிட்ட நிறைய இருக்குது. சிலர் குடிப்பாங்க, சிலர் சிகரெட் பிடிப்பாங்க, சிலர் பாக்கு போடுவாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான கெட்ட பழக்கங்கள் இருக்குது. இந்த கெட்ட பழக்கத்தை நானும் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் விடவே முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் விட முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன் அதை விட முடியல அப்படின்னா, நீங்கள் விடணும்னு நினைக்கிறீங்களா, அதனால தான் அதை விட முடியல. ஃபஸ்ட்டு அதை சாதாரணமாக பாருங்கள். நீங்கள் ஒரு கெட்ட பழக்கம் உங்கள்கிட்ட இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு சாதாரணமாக பாருங்கள். எப்படி சாதாரணமாக பார்க்குறது அப்படின்னா, உங்கள் கையில் வந்து 1 கோடி ரூபா இருக்குன்னா கீழே ஒரு 100 ரூபா இருந்தால் நீங்கள் குஞ்சு எடுப்பீங்களா? அட போடா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் நடந்து போவீங்களா? அந்த மாதிரி சாதாரணமாக அந்த கெட்ட பழக்கம் உங்கள்கிட்ட இருக்குன்னு பாருங்கள். அது வந்து ரொம்ப பெரிய தப்பு, நம்ம பெரிய தப்பு செஞ்சிட்டோம். அந்த குற்ற உணர்வோடவே அந்த செயலை நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களை விட்டு போகாது, அது உங்கள் கூடவே தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இப்போ குடிக்கிறீங்க அப்படின்னா குடியை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய செயலே என்னென்னா, குற்ற உணர்வு அதுலேருந்து எடுக்கிறது தான். நீங்கள் செய்கிறது தப்பு கிடையாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு அதை சாதாரணமாக பார்க்கணும். நீங்கள் செய்கிறது தப்பே கிடையாது, அது ஒரு பழக்கம். அதை நான் நிறைய பண்ணுறேன், ஒன்று குறைக்கணும், இல்லை அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சாதாரணமாக நினைங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் எந்த விஷயத்தை இந்த உலகத்தில் செஞ்சாலும் அதை உங்களால் செய்ய முடியாது. இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது. ஃபஸ்ட்டு சாதாரணமாக ஆகிடுங்க. நீங்கள் செய்கிறது நல்ல பழக்கம்தான், சரிங்களா? அந்த குற்ற உணர்வுலேருந்து வெளியில் வந்துட்டு இப்போ நீங்கள் குடிக்க போகிறீங்க அப்படின்னா, நீ சந்தோஷமாக கடைக்கு போங்க. நீங்கள் குடிக்க போகிறோம் அப்படின்ற மனநிலையில் அது ஒரு தப்பான விஷயமே கிடையாது. சந்தோஷமாக ஒயின் ஷாப்புக்கு போங்க. சந்தோஷமாக ஒயின் ஷாப் போயிட்டு சந்தோஷமாக அந்த காசை கொடுத்து வாங்குங்க. இதெல்லாம் கவனமுடன் செய்யுங்க. காசை கொடுத்து உங்களுக்கு தேவையானதை வாங்குங்க. வாங்கி நீங்கள் ஒயின் ஷாப்பில் குடித்தாலும் சரி, இல்லை வீட்டில் வந்து குடித்தாலும் சரி, இது அப்ளிகபிள் ஃபார் சிகரெட்டு, பாக்கு போடுறவங்க, ப்ளஸ்ஸு என்ன கெட்ட பழக்கம் இருந்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் ஒயின் ஷாப்லேயே உட்காடுறீங்க, நல்ல இடமா செலக்ட் பண்ணிங்க.
குடிக்கிறதுக்கு அன்னைக்கு நல்லா சைட் டிஷ்லாம் வாங்கி ஒரு 400-300 ரூபா செலவு பண்ணி தாராளமான மனநிலையில் குடிங்க. குடிக்கிறது கஞ்சத்தனமான மனநிலையிலலாம் குடிக்காதீங்க. நல்லா ஒரு உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு சைட் டிஷ்லாம் வாங்கிட்டு நல்ல இடமா பார்த்து உட்காந்துட்டு அங்கே என்னென்னலாம் சத்தம்லாம் கேட்குதுன்னு பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்துட்டு பாட்டில் திறங்க. எல்லாமே உணர்வு நிலையிலேருந்து பண்ணுங்கள். நீங்கள் தப்பே பண்ணல, குற்ற உணர்வை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் குற்ற உணர்வோடு இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருக்கீங்க. எனக்காக ஒரு நாள் குற்ற உணர்வு இல்லாமல் பண்ணி பாருங்கள். நல்ல காரியம் எப்படி பண்ணுவீங்க அதே மாதிரி பண்ணுங்கள். புரியுதுங்களா? நல்ல விஷயம் எப்படி பண்ணுவீங்க அதே மாதிரி இதையும் நல்ல விஷயமா பண்ணுங்கள். அதனால தான் நம்மளால் நிறைய பேரால் நல்ல விஷயம் பண்ணவே முடியல. ஏன்னா அது நம்ம அதை குற்ற உணர்வோடு பண்ணாததுனால நல்ல விஷயம் ஒரு நாளோ இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ தான் நம்ம யாருக்குன்னா எதுனா கொடுக்குறோம். பட் ஆனால் குற்ற உணர்வோடு செய்கிற எல்லா விஷயமும் ரிப்பீட்டடாக நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். புரியுதுங்களா? பாட்டில் பாருங்கள், அது என்ன கலரில் இருக்குது, நம்ம எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கோம், மூடியை மெதுவாக தரங்க, பாட்டிலில் மெதுவாக ஊற்றுங்க, அது என்ன கலரில் இருக்குது, அதை ஸ்மெல் பண்ணுங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே கவனமுடன் அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட்டில் முழுமையாக அனுபவித்து செய்யுங்க. இதை அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட் இல்லாததுனால தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்துக்கு நம்ம ஆளாகிறோம். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ரைட்ஸ் அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட் தான். புரியுதுங்களா? நீங்கள் அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட்டில் எல்லா செயலையும் செஞ்சீங்கன்னா இந்த வாழ்க்கை ஒரு நீரோட்டம் போல் மாறிடும். புரியுதுங்களா? இப்போது நீங்கள் பாட்டிலில் ஊற்றிட்டீங்க, கிளாஸில் ஊற்றிட்டீங்க, குடிக்கிறீங்க. எப்படி காஃபி குடிப்பீங்களோ அந்த மாதிரி நிதானமாக அதோட டேஸ்ட்டு, சுவை எப்படி இருக்குது, அது கசக்குதா புளிக்குதா, எந்த மாதிரியான இருக்குது, சைட் டிஷ் சாப்பிடுங்க, நிதானமாக சாப்பிடுங்க. ரொம்ப கடித்து நிதானமாக ரொம்ப ரசித்து சாப்பிடுங்க, ரசித்து குடிங்க. நீங்கள் அரை ஹவர் குடிக்கிற ஆளாக இருந்தால் 2 ஹவர் குடிங்க, 1.5 ஹவர் குடிங்க. டெய்லி குடிக்கணும். உங்களோட வேலையை குடியை நிறுத்தத்துக்கு டெய்லி குடிக்கணும். ஆனால் குற்ற உணர்வு இல்லாமல் குடிக்கணும். அதை ஒரு நல்ல விஷயமாக பாருங்கள். குடிக்கிறது ஒரு சந்தோஷமாக செய்யுங்க. உங்களுக்கு அந்த நேரத்தில் குடிக்கிறது மட்டும்தான் வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. ஆனால் அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட்டில் இருக்கணும். குடிக்கிறது மட்டும்தான் கவனம் இருக்கணும். குடிக்கிறத கவனமுடன் செய்யணும். சைடிஷ் சாப்பிட்றத கடித்து அதோட டேஸ்டெல்லாம் உணர்ந்து எந்த வித குற்ற உணர்வு இல்லாமையும் அன்கான்ஷியஸ் போயிடுங்க, பரவாயில்ல. நீங்கள் செஞ்சது நல்ல விஷயந்தான், தப்பே கிடையாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி சிகரெட் பிடிங்க, இந்த மாதிரி பாக்கு போடுங்க, இந்த மாதிரி பான் மூவிஸ் பாருங்கள், இந்த மாதிரி மாஸ்டர்பேஷன் பண்ணுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் செய்கிறது தப்பு கிடையாது. இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் இதிலேருந்து நீங்கள் நீங்க முடியும், இல்லை இதுலேருந்து உங்களோட செயலை கம்மி பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் குற்ற உணர்வோடையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் செய்கிறது தப்பு. நீங்கள் உங்களுக்கே நீங்கள் முரண்படுறீங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அது தப்பு. அந்த தப்பு யார் உங்களுக்கு சொன்னான்னா வெளியில் இருக்கிறவங்க தான்.
அதுவுமே நீங்கள் கண்டுபிடிக்கல. குடிக்கிறது தப்பா இல்லையான்னு நீங்கள் தானே கண்டுபிடிக்கணும். குடித்தா இப்படிலாம் ஆகுது, அப்படிலாம் ஆகுது, அந்த மாதிரி ஆகுது அப்படின்ற எண்ணத்தோடவே நீங்கள் குடிக்கிறீங்க. அது அப்படி தான் ஆகும். சிகரெட் பிடிச்சா இப்படிலாம் ஆகும், இந்த மாதிரி ஆயிரும், இப்படி ஆயிரும்னு உங்களுக்கு யார் சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? யாரோ சொல்கிறத கேட்டுக்கிறீங்க. டாக்டர் இப்போ நீங்கள் லுங்கியும் சட்டையும் அழுக்கு சட்டையும் போட்டுன்னு வந்து ஒருத்தர் பேண்ட்டு ஷர்ட் போட்டுன்னு வந்து எதையாச்சும் சொன்னால் அதை அப்படியே நம்பிடுறீங்க அசிங்கமாக. அவங்க சொல்கிறது உண்மையாக கூட இருக்கட்டும், ஆனால் நீங்கள் தான் அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும். நீங்கள் தானே அது தப்பாக இல்லையான்னு நீங்கள் தானே கண்டுபிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு யாரோ சொல்கிறதெல்லாம் கேட்டு வச்சுன்னு தப்பு ரைட்டு அவங்களோட டிசிஷனில் நீங்கள் எப்படி வாழ முடியும்? யோசிச்சு பாருங்கள். அதனால் இந்த எல்லா கெட்ட பழக்கங்களும் நல்ல பழக்கங்கன்ற மனநிலைக்கு வந்துடுங்க. எல்லா கெட்ட பழக்கத்தையும் செய்யும் போது எந்த குற்ற உணர்வு இல்லாமல் செய்யுங்க. 100% அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட்டில் கவனித்து குடிங்க, கவனித்து சிகரெட் பிடிங்க, கவனித்து பாக்கு போடுங்க, கவனித்து பான் மூவிஸ் பாருங்கள். இப்போ பாக்கு போடுறீங்கன்னா அதோட சுவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எச்ச துப்பும் போது ரசித்து துப்புங்க. அதை சந்தோஷமாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து அது பாதியாக குறைஞ்சிரும். இல்லை அந்த பழக்கத்தையும் நீங்கள் விட்டுருவீங்க. ஏன்னா அதை முழுமையாக அனுபவிச்சிட்டிங்க நீங்கள். புரியுதுங்களா? அதை முழுமையாக அனுபவிச்சிட்டிங்க. ஏன் நம்ம வந்து இந்த செயலை ரிப்பீட்டடாக செய்கிறோன்னா அதை நம்ம இவ்வளோ நாள் அனுபவிக்காமையே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தாட், நம்ம மனசு எங்கேயோ இருக்குது, நம்ம எங்கேயோ இருக்கோம், நம்ம குடிச்சிட்டே இருக்கோம். அந்த செயல் வந்து நிறைவு பெறாமலே அந்த செயலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால தான் அதை ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு புரியுங்களா? அந்த டேஸ்ட்லாம் உங்களுக்கு பிடிக்கல, பட் நீங்கள் குடித்தா உங்களுக்கு கொஞ்ச நேரம் அந்த மன குமுறல்லாம் ஸ்டாப் ஆகிடுது. நீங்கள் ஒரு மயக்கத்துலேயே இருக்கிறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதை நல்லதுன்னு நினச்சினே பண்ணுங்கள், பரவாயில்ல, சந்தோஷமாக பண்ணுங்கள். சிகரெட் பிடிச்சா உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்குது, பண்ணுங்கள். அந்த எக்ஸைட்மெண்ட்டை அனுபவிங்க. அனுபவிக்காமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய தப்பு. நீங்கள் இந்த உலகத்தையே அனுபவிக்கணும். அனுபவித்தா இந்த உலகத்தை வந்து விட்டுருவீங்க, ஞானம் வந்துடும். புரியுதுங்களா? இந்த உலகத்தை ஃபஸ்ட்டு அனுபவிக்கணும். இங்கே என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அனுபவித்தா மட்டும்தான் ஞானத்தை நம்மளுக்கு கிடைக்கும். இதை வெறுத்து ஒதுக்கிறதுனால நீங்கள் எதையுமே வெறுக்கக்கூடாது, எதிர்க்கக்கூடாது. நீங்கள் எதை எதிர்த்தாலும் அது பன்மடங்கு ஆகிடும். புரியுது? நீங்கள் கெட்ட பழக்கத்தோடு இருக்கிறதுன்றதை ஏற்றுக்குங்க. நீங்கள் தப்பாக இருக்கீங்கன்னா தப்பு தான் நானுன்னு ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிறது வந்து உங்களை ஏற்றுக்கிறது. அவன் எப்படி போனால் மற்றவங்களை ஏற்றுக்கிறதெல்லாம் நம்மளோட வேலை கிடையாது. உங்களை நீங்கள் ஏற்றுக்குங்க, உங்களோட குற்றக்குறைகளை நீங்கள் ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கினீங்கன்னா சரியாயிடும். எதிர்த்தீங்கன்னா பன்மடங்கு ஆகிடும். புரியுதுங்களா? அதனால் இது 100% வேலை செய்யும்.
செஞ்சு பாருங்கள். இது நீங்களாக உங்களுக்கு செஞ்சுக்கிறது. இப்போது இந்த வீடியோ வந்து இப்போது ஒரு கணவன் வந்து ரொம்ப குடிப்பழக்கத்தில் இருக்கார், மனைவி பார்க்குறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு அம்மா பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களோட கணவனோ இல்லை பிள்ளையோ எதனால் இதை ரிப்பீட்டடாக பண்ணுறாங்கன்னா, ஒன்று அவங்க குடிக்கணுன்ற கட்டாயம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம் ரொம்ப பிடிச்சி போய் அந்த மனதை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி ஒரு அன்கான்ஷியஸில் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தெரியாமல் குடிப்பாங்க, குற்ற உணர்வில் குடிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் அந்த குற்ற உணர்வை நீக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்களே அவங்க கூட ஒயின் ஷாப் போயிடணும், அவ்வளோதான். அவங்க கடையில் குடிக்கிறாங்க, ரோட்டில் படுத்து தூங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள சரி பண்ணுறதுக்கு நீங்களே அவங்க கூட ஒயின் ஷாப் போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு இதை வந்து ஒரு நல்ல விஷயமா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஒரு செலப்ரேஷனாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அது அடுத்த நாள்லேருந்து அதை உங்களால் செய்யவே முடியாது. நீங்கள் எதிர்க்கிறீங்க, குடிச்சிட்டு வந்துட்டான் குடிச்சிட்டு வந்துட்டான், சிகரெட் பிடிக்கிறான், பாக்கு போடுறான்னு எதிர்க்கிறீங்க. அவனை சரியாக்கணும் அப்படின்னா அவன் கூட சேர்ந்துக்கிறது தான். அவனுக்கே நீங்கள் ஒரு பாக்கு வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுத்து போடுப்பா, என் முன்னாடியே போடு, சிகரெட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்து நீங்களும் உங்கள் பையனும் குழந்தைங்களும் முன்னாடி நில்லுங்க, கணவர் வந்து பிடிச்சி ரவுண்ட் ரவுண்டாக உங்கள் மூஞ்சிலே புகை விடட்டும். நல்ல குற்ற உணர்வுக்கு ஆளாக்குங்க அவங்கள. நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். நீங்களே கிளாஸில் ஊற்றி தண்ணி ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க இதை செய்யக்கூடாதுன்ற குற்ற உணர்வு வந்துடுவாங்க. புரியுதுங்களா? செய்யும் போது இது தப்பு, இந்த குற்ற உணர்வோடு நம்ம செய்கிறோன்னா அது மல்டிப்பிள் ஆயினே இருக்கும். இதுதான் நம்ம செய்கிற தவறு. நம்ம என்ஜாய் பண்ணுறதே இல்லை. நீங்கள் உங்கள் கணவனையோ யாரையோ இந்த கெட்ட பழக்கம், அது எந்த கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதுலேருந்து மீட்டு எடுக்கணுன்னா நீங்கள் அவங்க கூட சேர்ந்து அவங்கள மீட்டெடுங்க. ஃபஸ்ட்டு அவங்கள எதிர்க்காதீங்க. அவங்களுக்கு இந்த மன துன்பம் இருக்குது, இப்படி அவங்க செயல்படுறாங்க. நீங்கள் அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு நீங்கள் அதையே வாங்கி கொடுங்க. இப்போ குடிக்கிறாங்கன்னா அதை வாங்கி அவங்களுக்கு நீங்கள் டம்ளரில் ஊற்றி நீங்களும் கவனமுடன் செய்யுங்க. அதை நீங்கள் எந்த எதிர்ப்பும் செய்யாதீங்க. அவங்க சரியாகணுன்னா இதை நீங்கள் பண்ணுங்கள், 100% வேலை செய்யும். நீங்கள் ஊற்றி கொடுங்க, நீங்களே எதாச்சும் சைட் டிஷ் வாங்கி அவர் ஊட்டி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அவர் உங்கள் மேலே பெரும் மதிப்பில் அதை விட்டுருவார். இப்போ குழந்தைங்க முன்னாடி சிகரெட்டை அவர் ஊத சொல்லுங்களேன், குழந்தைங்க எப்படி இரும்ப தான் செய்யும். அவரே அதை விட்டுருவார். அவரே தான் அதை விடணுமே தவிர நம்ம என்ன அறிவுரை சொன்னாலும் யாரும் எதையும் கேட்க போகிறது கிடையாது. இது 100% வேலை பார்க்கும். தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணுங்கள். குடிய குடியால் தான், முல்லை முள்ளால் தான் எடுக்கணும்ல. அதே போல் குடியை குடியால் தான் நிறுத்தணும், சிகரெட்டை சிகரெட்டை வச்சு தான் நிறுத்தணும், பாக்கு போகிறத பாக்கு போகிறத வச்சு தான் நிறுத்தணும், பான் மூவிஸ் பார்க்கறத பான் மூவிஸ் வச்சு தான் நிறுத்தணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் கெட்ட பழக்கம் இல்லை, தெரியாமல் பண்ணுறோம், தெரிஞ்சிக்க வேண்டியது தான். அதை அனுபவிச்சுட்டா பண்ண மாட்டோம். அனுபவிக்காமல் ரொம்ப வேகத்தில் அவசர நிலையில் பண்ணுறோம். அதை அப்படியே ஒரு நிதானமாக சந்தோஷமாக அனுபவிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அதை பண்ண மாட்டீங்க.
நல்ல காரியங்கள் எல்லாமே ஏன் நம்ம பண்ணுறது இல்லைன்னா, நம்மளுக்கு குற்ற உணர்வு இல்லாமல் பண்ணிடுறோம், அதனால் நல்லதே பண்ணல. நல்ல காரியம் எல்லாத்தையும் குற்ற உணர்வோடு தான் பண்ணணும். கெட்ட காரியத்தை எல்லாத்தையும் அனுபவித்து பண்ணணும். அப்போ கெட்ட காரியங்கள் எல்லாமே இல்லாமல் போயிடும், நல்ல காரியங்களை அழைச்சி அதிகரிக்கட்டும். புரியுதுங்களா? இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி, நம்மளோட தாட் ப்ராசஸ், இதெல்லாம் மனதோட விளையாட்டு. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இப்போதைக்கு நிறைய குடிச்சிருக்கலாம், நிறைய சிகரெட் குடிச்சிருக்கலாம், என்ன தவறான செயலில் கூட ஈடுபட்டுருக்கலாம். இப்போ அதை விட்டுருங்க. இந்த நிமிஷம் பரவாயில்ல, இப்போ என்ன பண்ண முடியும், கடந்தது கடந்துச்சு. நீங்கள் குடிகாரன்னு உங்களை சொன்னால் கூட பரவாயில்ல, இப்போ சரியாகிறதுக்கான வேலையை பாருங்கள். கணவன் மனைவிமார்கள் வந்து கணவனை சரி பண்ணுறதுக்கு அவங்க கூட சேர்ந்துக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் வரலன்னு வச்சுங்களேன், எனக்கு கமெண்ட் போடுங்க, இந்த வீடியோ டெலீட் பண்ணிடலாம் நம்ம. ஏன்னா இதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். அந்த குடும்பமாக நீங்கள் அந்த கெட்ட பழக்கத்து கூட அந்த அனுபவிக்கிறதுக்காக அவருக்கு உதவி பண்ணிங்கன்னா அவர் 15 நாளில் கூட விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட் தான். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்கிறது தப்பு கிடையாது, ரைட்டு தான். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு நிறைய ரூல்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, அது எல்லாமே உங்களோட விலங்குகள். விலங்கு அப்படின்னா என்னென்னா, மிருகங்களுக்கு வந்து ஒரு சுபாவம், இதான் ரூலு, அதில் தான் அது வாழும். அது போல் தான் இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அதெல்லாம் உங்களுக்கான விலங்குகள் தான். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து நீங்கள் தான் உங்களுக்கு உருவாக்கிக்கணும். ஒழுக்கமாக இரு அப்படின்றதே உங்களுக்கு எதிரான வன்முறை தான். பொது விதிகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும். சமுதாயத்தில் இருக்க பொது விதிகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஆனால் உங்களுக்கான விதிகள் வந்து நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். உங்களுக்கு சொல்கிறாங்களா இந்த மாதிரி பண்ண ஸ்கூல் அப்படின்றது எதுக்குன்னா உங்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு தான். நீங்கள் படிக்கிறதுக்குன்னு நினச்சின்னு இருக்கீங்க. ஸ்கூலே உங்களை கட்டுப்பாட்டில் சின்ன வயசுலேருந்தே உங்களை நான் சொல்கிறத மட்டும் செய்யணும், அவ்வளோதான். நீ சுயமாக சிந்திக்கக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸ்கூலே வந்து நீ சுயமாக சிந்திக்காததுக்கான ஒரு செயல் தானே தவிர, ஒரு இடம் தானே தவிர, மற்றபடி அங்கே எந்த நாலேஜுமே வளர்க்கப்படலை. அதான் உண்மை. நீங்கள் 9 to 5 போகிறீங்க, நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக 9 to 5 வேலைக்கு போவீங்க, உங்களை அங்கே ஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு இந்த சமுதாயம் கொடுத்துருக்க ரூல்ஸு ரெகுலேஷன், நீ குடிக்கக்கூடாது, நீ நல்லவன் கெட்டவன், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கான ரூல்ஸை மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் உருவாக்கிக்கிங்க, அவ்வளோதான்.
மற்றபடி மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஏற்றுக்குங்க, கேள்வி கேட்டு ஏற்றுக்குங்க, சந்தேகப்பட்டு ஏற்றுக்குங்க. உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் அன்றி அதை ஏற்றுக்காதீங்க. மற்றவங்க சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கினீங்கன்னா அது நீங்கள் அவங்களுக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தான் இவ்வளோ மன உளைச்சல் ஏற்படுது. இந்த ரூல்ஸ் தான் குடிக்கிறதுக்கே காரணம். சட்டத்திட்டம், பொது விதியை நீங்கள் கடைப்பிடிச்சி தான் ஆகணும். தனி மனித ஒழுக்கம் உங்களுக்கே தெரியும், எது ஒழுக்கம் எது ஒழுக்கமின்மைன்னு. அவங்க சொல்கிறதெல்லாம் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் அழுக்கு லுங்கி அழுக்கு பேண்ட்டு போட்டுருந்து பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வந்து ஒருத்தர் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரூல்ஸு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அது அவருக்கானது, உங்களுக்கானது இல்லை. புரியுதுங்களா? உங்களுக்கான ரூல்ஸை நீங்கள் தான் உருவாக்கணும், உங்களுக்கான ஒழுங்குமுறையை நீங்கள் தான் உருவாக்கணும். அதனால் கெட்ட பழக்கம் எல்லாமே நல்ல பழக்கம்தான். அதை எப்போ நல்ல பழக்கமாக நினச்சி செய்கிறீங்களோ அப்போ தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அதே போல் பேரண்ட்ஸும் ஒய்ஃபும் இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள் தயவுசெய்து. இப்போ ஒரு வாலிப பையன் இருக்கான் அப்படின்னா, ஒரு 17 16லேருந்து 18னா அவனுக்கு அந்த செக்ஷுவல் தாட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு நல்ல எஜுகேட்டடு பையன் கூட ஃப்ரெண்டாக பழகிறவங்கன்னா வந்து அவங்ககிட்ட பேசுங்க, இது என்ன மாதிரி ப்ராப்ளம் சந்திக்கிறாரு, இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அவருக்கு உதவி பண்ணுங்க. புரியுதுங்களா? இப்போ நிறைய மோஸ்ட்டாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பையன் இப்படி இருக்கான், என்ன இருக்கான், அதெல்லாம் மிகப்பெரிய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். அது அந்த குற்ற உணர்வுலேயே அந்த பையன் பான் மூவிஸ் பார்க்குறது வந்து தப்புன்னே அவன் நினச்சிட்டு இருக்கான் இப்போ வரையும். அது அவனோட உந்துதல், அவன் என்ன பண்ண முடியும்? ஆனால் பேரண்ட் வந்து அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் அந்த குற்ற உணர்வு வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டுரும். அவன் அதை சாதாரணமாக எடுத்து கடந்து போயிடுவான். அதை கடக்க விடாமல் குற்ற உணர்வில் வச்சுக்கிறதே வந்து நம்மளை சுற்றி இருக்க ஒழுங்குமுறைகளும் சட்டத்திட்டங்களும் மற்றவங்க நம்மளுக்கு சொல்கிறது தான். இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணலாம். ஒருத்தன் நல்லது சொல்லுவான், ஒருத்தன் கெட்டது சொல்லுவான். பீர் நல்லது, டாக்டர் குடிக்க சொல்லியிருக்காருன்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆனால் இதுவரையும் மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனில் பீர் குடிங்கன்னு எந்த டாக்டரும் எழுதுனதில்லை. புரியுதுங்களா? நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் 100% அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட், முழுமையான அனுபவித்தலில் செய்யுங்க, கவனமுடன் செய்யுங்க. இதுவே உங்கள் வாழ்க்கையே மாற்றிடும். அது கெட்ட பழக்கத்துக்கும் கிடையாது. நீங்கள் சமைக்கும் போது 100% அனுபவித்து செய்யுங்க. கணவனுக்கு சாப்பாடு போடும்போது 100% அனுபவித்து செய்யுங்க. எல்லா விஷயத்தையும் அனுபவித்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு நீரோட்டம் போல் மாறி அற்புதமான, உங்களால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த வாழ்க்கையில் மிதந்து செல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறிடும். அதனால் இதை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக ஒர்க் ஆகும். இறைவன் போதுமானவன்.